கல்லங்காடு மேட்டு தெரு வீரத்தலைவர் ஆச்சா ஆச்சா ஆச்சா. ஆஹா, ஆட்டுக்குட்டி மாடு வெட்டி விடுறது. என் தங்கச்சிக்கு ஆட்டுக்குட்டியை கொடுத்து மேய்ச்சிக்கிறது தெரியாது. ஆட்டுக்குட்டியை கூடிய மேய்ச்சிக்கிறது மாடு. ஏ தம்பி விட்டு ஆறுமடா. Tie tie tie. Super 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 super. வருகுடா வருகுடா. ஆச்சா ஆச்சா. டை டை. ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. கொலோசரா கொலோசரா. அருமை அருமை. ஸ்ரீ பவுன்ராஜ் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமை மாரியா மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள் சைக்கிள் டோக்கன் கொடுத்துருப்பா.
உசுரை காத்துமி நண்பர்கள் சார்பாக மாடு
குக்கர்
மூர்த்தி பிரஸ் மாடு ஒரு குக்கர் அழகுடா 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 அழகுடா.
குக்கர்
ஆச்சடா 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 ஆச்சடா. ரோசாப்பு கொடுக்குறா. சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை. மாடு பிடி மாடுமா போய் வந்துடா. அங்க போய் இங்க வந்துட்டேன். இப்ப பாரு, என் மாடு வர்றத பாரு, சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாடு Jallikattu பேரை சேர்ந்த வாய்க்கல்.
சைக்கிள்
அழகுடா அழகுடா. Super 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 super.
நல்ல விளையாட்டு மாடு. ஒரு cycle
மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள் டோக்கன் கொடுத்துருப்பா.
போய் சொல்லலையா?
சைக்கிள் சொல்லிட்டோம்ல,
சைக்கிள் சைக்கிள் கொடுத்தோம்.
ஒரு அண்டா எடுத்து கொடுத்துரு.
முருகன் சார்பாக ஒரு அண்டா. அருமை அருமை.
ஒரு பெரிய அண்டா எடுத்து கொடுப்பா. ஏ சின்ன பெருசு எடுத்து கொடுத்துரு. நல்ல மாட்டா இருக்கு. ஒரு பெரிய அண்டா எடுத்து கொடுக்குது.
ஒற்றா தம்பி குண்டு தம்பி.
மாரியப்பன் மாரியம்மாள் சார்பாக ஒரு அண்டா, பெரிய அண்டா முடிச்சு விடுறேன்.
மாடு பிடிமாடுதான். மதுரை மாவட்டம் பிராட்டிபத்து அருள் மாடு. மாட்டின் பேர் அலெக்ஸ் நினைவு பாசறை தொட்டியப்பட்டி கிழக்கு சீமா மாடு. விட்ரா தம்பி. அருமை அருமை. மாடு புடிமாடு. நவீன நினைவாக சொல்லியாச்சுப்பா. ஒரு ஆடு வெட்டி விட்டு ஒரு அண்டா அதை வாங்கிட்டு போறா குண்டா. பரிசு சொல்லுகிறேன். ஆனா பரிசு சொல்லுகிறேன். சைக்கிளா சைக்கிளா. Super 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 super. மாடு வெட்டி விடுறது
சைக்கிள்
டிகேபி பேசு மாடு ஐயாவது மாடு ஒரு அண்டா. போப்பா உங்களை மாதிரி எத்தனையோ பார்த்துருக்குன்னு போய்கிட்டு இருக்கு. மாட்டின் பேர் பூவால் மாடு.
ஒரு
தம்பி மாட்டின் பேர் பூவால்.
ஒரு குத்துவிளக்கு எடுங்கப்பா.
ஒரு
மாட்டுக்காரர் வெளியே வாப்பா. மாட்டுக்காரர் வெளியே போயிரு.
மாடு வெட்டி விடுறது.
மாட்டுக்காரர் வராதீங்க, மாட்டுக்காரர் வெளியே போயிருங்க.
குத்து விளக்குப்பா.
நீங்க ராஜ்ய கூடாது.
ஏ குத்து விளக்குப்பா.
மதுரை மாவட்டம் சேடப்பட்டி ஒன்றியம்
குத்து விளக்கு.
குப்பம் நத்தம் அழகர்சாமி திமுக இளைஞரணி செயலாளர் மாடு. மாட்டின் பேர் குட்டி புலி. தம்பி பிடிச்சு கடிச்சு வச்சிரு தம்பி. இல்லாட்டி குதறி வச்சிரு பாத்துக்க. குட்டி புலி.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வருகின்ற மாற்றுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு dressing table. Super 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 super. மாடு வெட்டி விடுறது.
ட்ரெஸ்ஸிங்
மதுரை மாவட்டம் செல்லூர் மேலத்தோப்பு MP Elangovan மாரியா.
அந்த
ஒரு மிக்சி
சட்ட டவுசர்ல வந்துட்டு ஓடியாரு.
ஒரு மிக்சி. மதுரை செல்லும் மேலத்தோப்பு எம்பி இளங்கோவன் மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஒரு மிக்சி
மிக்சி கொடுத்துருவோம்.
கணேசன் ஒரு விளையாடுச்சுதான்
ஒரு விஷயம் கேளுங்க, சுத்தமா சேர்த்து போட்டுக்கிறோம். ரொம்ப நம்மளா இழுக்க கூடாது.
சொல்லியாச்சுனே.
இப்ப பரிசு என்ன? அண்டா. அதோட ஒரு சாத்தூர் பாளையம் பெரிய மாட்டுக்காரர் ஈஸ்வரனின் லட்சுமணன் மாடு கருப்பன் நினைவாக பிடிச்சுக்க. அப்படியே வெட்டி சாப்பிட்டு ஒரு அண்டா கொடுத்துருக்கோமா. மாவீரன் ஜெயம் நினைவாக வடமாடு புகழ் அருள் அம்பலம் பாலிய ஏஎஃப்சி நவீன் மாடு சீலிங் பேனு.
சீலிங் பேர் சீலிங் பேர் கணேசன் சான்சன் நிறுவனத்தின் சார்பாக ஒரு சீலிங் பேர்.
ஏய் மாட்டுக்கார பின்னாடி போடா. ஏய் போய் பின்னாடி தள்ளி போங்கப்பா, பிடிக்கிறவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல.
பின்னாடி வாங்கப்பா,
தள்ளி போயிரு, அங்க நின்று வாப்பா.
மாவீரன் ஜெயம் நினைவாக வடமாடு புகழ் அருள் அம்பலம் பாலிய மாடு ஏஎஃப்சி நவீன் மாடியா.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
ஒரு ஆள் பிடி, ரெண்டு பேர் பிடிச்சா பொங்கல் வாழ்த்து. யாருக்கும் பிரைஸ் இல்லப்பா, யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்து.
விட்டுருங்கப்பா, சுரேஷ் தரத்தோல கண்ணன் எக்ஸ் ஆர்மி
மாட்டுக்கார வெளியே போயிரு,
பச்சைக்கோப்பன்பட்டி
அவர் சார்பாக
மாட்டுக்கார நல்லா வெளியே போயிருங்க.
ரஞ்சித் நினைவாக ஸ்ரீகாந்த் மாடு சண்டியர் மாறி பாலிய மாடு மாடு பிடிமாடு.
ceiling bag
Selvakumar Maruthuraja சார்பாக தொட்டியப்பட்டி KPS Balusamy GM Rajavel மாடு அழகர்.
dining table dining table
என்ன இப்படி பேரு தம்பி? ஒரு டைனிங் டேபிளா?
dining table
ஏப்பா 10 வரியா எழுதி கொண்டாடுவீங்க. ஆமா, இப்ப படிக்கிற முதல் படிச்சிருந்தா வேலைக்கு போயிருக்கு. மாடு வெட்டி விட்டுது.
dining table கொடுத்துருப்போம். டைனிங் டேபிள் எடுத்து கொடுத்துருங்க.
கமிட்டி
திமுக செயலாளர்
ஒரு மிக்சி கொடுத்துருப்போம்.
மாடு வெட்டி விடுது.
நான் சாப்பிடுற இடத்துல தண்ணி கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்க.
விழா குழு தலைவர் பிரசிடண்ட் மாடு கொஞ்சம் தயவு செய்து உள்ள விடுங்க. சிவகாசி சந்திரியின் பயர் ஒர்க்ஸ் கணேசன் மாடு அவர்களது காலை GM Kamesh Prakash மையா.
சைக்கிள் இந்த மாடு சைக்கிள்
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி தம்பி. ரெண்டு பேர் பிடிச்சா பொங்கல் வாழ்த்து சொல்லிடு. விட்டுறாங்க. அருமையான பிடி, விட்டுறாதீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடிமாடு.
சைக்கிள்
10 வரைக்கும் என்னமில்ல உன் காமி கேட்கலையா?
தம்பி வெளியே போ, வெளியே போ, போ பின்னாடி தள்ளி போ, பின்னாடி தள்ளி போ.
சாத்தூர் Jallikattu நண்பர்கள் கன்னி மாரியம்மன் கோயில் காலம்
மாடை திருப்பி விடாத தம்பி, மாடை திருப்பாத, கூட்டு போயிரு.
மைக் சரவணன் சார்பாக வந்த காலை காலையின் பேர் தாரசிட்டு.
மாடை காயத்து போட்டு.
என் பேர்ல எப்படா ஏமாடா? அப்ப நீ சாமி எடுத்து போடாங்க.
சீலிங்
ஏமாடுனா சாமி எடுத்து என்னப்பா பரிசு?
சீலிங் சீலிங்
சீனி மேலு. ஏமாடுனா சாமி எடுத்து போடாங்க. போ. மைக் சரவணன் சார்பாக வந்த மாடுப்பா. அட ஏன் பேர்ல ஒரு மாடு ஜெயிச்சிருச்சா?
சரி சரி.
எப்பா மாடு வெட்டி விடுறது. நாடு நல்ல மாடு, பிடி நல்ல பிடி. விவசாயி கூட வாங்க வாங்க.
கமிட்டி இது தமிழ் மாறன் யாரு? தண்ணி கனெக்ட் பண்ண சொல்லுங்க.
ஊசலை காத்தாடி நண்பர்கள் சார்பாக மாடுபிடி வீரர் பசியாபுரம் மூர்த்தி மாடு எம்பி கருப்பு.
தமிழ் மாறன் யாரு? தண்ணி இல்ல, சாப்பிடறதுல தண்ணி இல்லை. தமிழ் மாறன் அங்க பின்னாடி தமிழ் மாறன் போக சொல்லுங்க.
ஏமா எந்த மாதிரி இரண்டு பேரும் எடை கட்டு கட்டாம வாடியில இருந்து ஒரு ஆள் பிடிச்சுப்போம்.
எம்பி கருப்பு மாடு.
எடை கட்டு கட்டினா பேச தர மாட்டோம், வாடியில இருந்து மாடை பிடிச்சுப்போம். பொடி பொடி மாப்பிள சொல்லு மாப்பிள.
பசியாபுரம் மூர்த்தி எம்பி கருப்பு மாடு.
செழியும் பெரும்பா
வாசிக்கிற சரியா? இந்த சரிங்களா? பூசலை காத்தம் நண்பர்கள் சார்பாக மாடுபிடி வீரர் பசியாபுரம் மூர்த்தி எம்பி கருப்பு. ஆட்டாடா நான் பிடிக்கிறேன். நான் இறங்குறேன்டா. இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமையா? சனிக்கிழமை விரதம்.
ஒரு சைக்கிள் சைக்கிள்
வியாழக்கிழமையா? வியாழக்கிழமை விரதம். நான் பாப்பிநாயக்கன்பட்டி பெரியகாரி நினைவாக சுந்தரத்தேவர் பேரன் டி பவுன்ராஸ் ஊராட்சி மன்ற தலைவர். மாட்டை பிடிச்சா குதிரை. டேய், நீ ஏதோ கொலை பூட்டி என்ன சிக்கல்ல மாட்ட போற.
இந்த மாட்டை பிடிச்ச ஒரு சைக்கிள்
வாசிக்கிற சரியா? தம்பி கொஞ்சம் அவசரப்படுறாங்க. பாப்பிநாயக்கன்பட்டி பெரியகாரி நினைவாக சுந்தரத்தேவர் பேர மாட்டுக்குதான் குதிரை. டி பவுன்ராஸ். ஆமா ஆமா குதிரை. ஏ வாசிக்கிறேன் வாசிக்கவா? எஸ் பாப்பிநாயக்கன்பட்டி பெரியகாரி நினைவாக சுந்தரத்தேவர் பேரன் டி பவுன்ராஸ் ஊராட்சி மன்ற தலைவர்.
சைக்கிள் சைக்கிள்
மாட்டை பிடிச்சா குதிரை வருது. ஓடிப்போ. வெள்ள குதிரை, வெள்ள குதிரை.
சைக்கிள்.
ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி.
ஏ தம்பி விட்டு
ஆறுமுறா. Tie tie tie. Super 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 super. வருதுடா வருதுடா. ஆச்சரா ஆச்சரா. டை டை. ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா. கொலோசரா கொலோசரா. அருமை அருமை. டி பவுன்ராஜ் ஊராட்சி மன்ற தலைவர். ஆறுமை மாடியா மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள் சைக்கிள் டோக்கன் கொடுத்துருப்பா.
ஊசலை காத்தும் நண்பர்கள் சார்பாக மாடு ஒரு வயர் கட்டலு.
ஒரு வயர் கட்டு, வயர் கட்டு எடுங்கப்பா.
தம்பி மாடு வெளியே வா. மாடு வெளியே போயிரு.
அணே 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 அணே.
சென்றாருமா யாரும் அடிக்காத மாமா, அடிக்காம அடிவிடுங்க.
மூஞ்சி போட்டா சூப்பர் சூப்பர். அருமை அருமை. விட்ரா தம்பி, விட்ரா தம்பி. சூப்பரா.
வயர் கட்டு, வயர் கட்டு
சிங்கமா சிங்கமா. மாடு வெட்டி விட்டது. எம்பி குரூப்ஸ் புது ஜெயின் ரோடு கறிக்கடை மாறு மாடு. லிட்மியா
ஒரு குக்கர்.
லிட்டில் மாடு மாடு வெட்டி விடுறது.
பாப்பிநாயக்கன்பட்டி பவுண்டர்ஸ் சார்பாக ரொக்கப்படி ஊராட்சி
அண்டா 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 ஒரு பெரிய அண்டா கொடுப்பா, அண்டா கொடுப்பா.
சிறப்பு பரிசு 1000 ரூபாய் கொண்டு. மாட்டின் பேர் ரோ குட்டை. மதுரை பெருங்குடி GM Rajavel மாடு ரோ குட்டை.
குக்கர்
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை.
இந்த மாடு இருக்கு குக்கர்.
மாட்டுக்கு குக்கர் கொடுத்து மாடு வெட்டி விடுவோம்.
ஏ தம்பி
கள்ளங்காடு மேட்டு வீர தமிழச்சி மாட்டின் பேர் என்கவுண்டர்.
சொன்னா
வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாடு, என் அன்பு தங்கச்சி மாடு. கள்ளங்காடு மேட்டு தெரு வீர தமிழச்சி ஜெயமாரியா. மாட்டின் பேர் என்கவுண்டர். ஒரு ஆட்டுக்குட்டி சாட்டி இருக்காங்க.
ஒரு ஆட்டுக்குட்டி பாண்டி மாமா சார்பா ஒரு ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்குட்டி ஒரு ஆட்டுக்குட்டி பா.
தம்பி எல்லாரும் வெளியே போ.
கள்ளங்காடு மேட்டு தெரு வீர தமிழ் ஆச்சா ஆச்சா ஆச்சா.
எல்லாரும் வெளியே போயிருங்க.
ஆஹா, ஆட்டுக்குட்டி மாடு வெட்டி விடுறது. என் தங்கச்சிக்கு ஆட்டுக்குட்டியை கொடுத்து மேய்ச்சிக்கிறது தெரியாது. ஒரு ஆட்டுக்குட்டியை கூடிய மேய்ச்சிக்கிறது
ஏய்
ஓட்டமலை பாண்டி
மாட்டுக்காரங்கனே. டோக்கனுங்கயா, டோக்கனுங்க.
எப்பா வெளியேறு.
உங்க டோக்கனுங்க,
எதுக்கு இத்தனை பேர் நிக்கிறீங்க?
ஏ
உங்க டோக்கனுங்கயா. அட எந்த ஊர் மாடு?
வெளியேற்றி விடுங்க. எல்லாத்தையும் வெளியேற்றி விடுங்க.
சென்ற வருமா அடிக்க வேணாம், கொஞ்சம் அனுப்பி மட்டும் விடுங்க போதும்.
வெளியேற்றி விடுங்க, வெளியேற்றி விடுங்க.
அலங்காநல்லூர் மஞ்சமலை நினைவு. அலங்காநல்லூர் மஞ்சமலை நினைவாக ஆட்டுக்குட்டி ஆறு. உங்க மாட்டுக்கா உங்க பரிசு வரணும். ஏய், நீ ஒரு கொண்டு ஓடிட்டா என்ன பண்றது? ஏய், விழாக்குழு வாங்கிக்கப்பா, இருப்பா. விழாக்குழு கூட அந்த கருப்பணி கொடு.
அண்டா
கருப்பணி தான் கருப்பு. அதை வாங்கு. ஆட்டுக்குட்டிப்பா.
மாட்டுக்கு ஒரு பெரிய
பூசாரி மாட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி. கரடிக்கல் பூசாரி மாயா பிடிச்சா ஒரு ஆட்டுக்குட்டி. அடே பாப்பா, யாரு சூப்பர். பூசாரி மானா போக்கம். ஏய், தொடையே நம்ம தொடைய தட்டு.
எல்லாம் வெளியே போங்க.
தம்பி வாங்க.
மாடா உட்காருங்க. மாடா உட்காருங்க.
அடே மாடு இருக்காங்கப்பா. அலெக்ஸ் நினைவு ராசரை சொட்டிப்பட்டி கிழக்கு சீமை மாடு.
Dining table, dining table,
ஒரு டைம் டேபிள்.
dining table,
Sottiyapatti கிழக்கு சீமை மாடு.
dining table, dining table,
Alex நினைவு பாசறை சொட்டியப்பட்டி கிழக்கு சீமை மாடு. விட்றா தம்பி. அருமை அருமை.
dining
மாடு குடிமாடு.
dining table கொடுத்து விடுங்கப்பா.
எல்லாத்தையும் வெளியே போட்டு விடுங்க.
அயனாகுளம் ரமேஷ் மாடு.
ஏப்பா மாட்டுக்கு ரெண்டாவது மட்டும் அனுமதி.
நீங்களே அனுப்பிச்சு விட்டுருங்க. அப்புறம் போலீஸ் உள்ள வந்துடுவாங்க, பாருங்க கஷ்டமாயிடும். எல்லாத்தையும் அனுப்பிச்சு விடுங்க, வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
அய்யனார்குளம் பானுப்பிரியா மாடு. பானுப்பிரியா மாடு. அயனாகுளம்
யாருக்கும் உள்ள நிக்க கூடாது.
ஒரு குத்து விளக்குப்பா, பெரிய குத்து விளக்கு, பெரிய
ஒரு குத்து விளக்குப்பா. மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது. மளவு கருப்புசாமி மாடு. மாடுவின் பெயர் பாண்டி. அது எடுத்துரு நோண்டி.
குக்கர்,
ஒரு குக்கரியா மாட்டின் பெயர் பாண்டி.
குக்கர்.
பின்னாடி தள்ளி போயிருப்பா மாட்டுக்காரலாம்.
ஆணையூர் மழுவு கருப்புசாமி மாடு, மாட்டின் பேர் பாண்டி. ஒரு குக்கர்.
ஏப்பா கொஞ்சம் தள்ளி இல்லப்பா. மாட்டு போறாங்க வந்து இத்தனை பேர் வந்தாங்கன்னா எப்படி?
ஒரு குக்கர்.
இந்த ஸ்டேஜ் எப்படி இருக்கு தெரியுதா? இங்க பாரு, இப்படி தொங்கனி இருக்கு, அப்படி போல யாரும் போட்டு அமைக்கிறோம். கீழே இறங்க தம்பி, ஆட்டோ கீழே இறங்க, கீழே இறங்க.
தம்பி ஒரு ஆள் தான், ஒரு ஆள் பிடிங்க.
ஏ இனி யாரும் மாட பிடிக்காங்க. மாடு
மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது. என்ன மாட்டு தள்ளி போ. மாட்டின் பேர் மருது. பூரா சீமாடுக்காரங்களே பாக்குறேன். வர்ற தை பொங்கலுக்கு ரிலீஸ். மதுரை சீனி பையன், மதுரை மடம் உடல் மாட்டுப்பட்டி ட்ரிபிள் பாண்டி மாடு மருது. பூரா படம் இருக்கிறவங்க. மாடு குடிமாடு. மதுரை திருப்பாவை பாலா மாடு. ஒரு வயர் கட்டு, ஒரு வயர் கட்டு பரிசு மழை கொட்டுது. பாப்பிநாயக்கன்பட்டில பரிசு மழை கொட்டுது.
ஒரு வயர் கட்டில் கொடுத்துடுவோம்ப்பா.
மாடு குடிமாடு ராஜவேல் மாடு சார்பாக காஞ்சிரங்குளம் ஆதி மருது.
வயர் கட்டில்பா. ஒரு அண்டாப்பா,
ஒரு பெரிய அண்டம்.
ஒரு வருகின்ற மாட்டுக்கு ஒரு அண்டா.
என்ன அப்படி பேர் நம்ம வாரத்துல இருக்கீங்க? வாது உடஞ்சிடாமப்பா. லவமரம் மதுரை பெருங்குடி GM Rajavel மாடு. ராஜவேல் சார்பாக காஞ்சிரங்குளம் ஆதி மருது. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்து.
குத்து விளக்கு
பெருமச்சேரி பி முருகதாஸ் காலை சோனை.
சீலிங்க சொல்லிட்டாங்கப்பா.
ஒரு ஆள் பிரியா, ஒரு ஆள் பிடி. Super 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 super. மாடு குடிமாடு.
சீலிங் பேருப்பா. ரெண்டாள் கொடுத்தா மாட்டுக்கே போட்டு விட சொல்றாங்க.
பிடிமாடு பரிசு கொடுத்துருவீங்களா?
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
என்ன நியாயம்?
போடக்கூடாதுன்றாங்க மாமா.
எஸ்ஐ மதுரை மாவட்டம் திவ்யா கோசாவல் மாடு. அது பொங்கல் வாழ்த்துக்கள். உனக்கு தோத்த மாடு கூட பரிசு கொடுத்தா அது என்ன போட்டி? நான் உங்களை கேட்கிறேன்.
சரிண்ணே சரிண்ணே.
அப்பதான் மாடு மாத்தலாம். இல்லாட்டி தொத்தலவே பிடிச்சிக்கிட்டு வருஷம் போற பரிசு.
சரிண்ணே சரி. Dining table.
Madurai வட விராட்டு பத்து அருள் மாடு. மாட்டின் பேர் முத்து. ஒரு டைனிங் டேபிள். மாடு வெட்டி விடுறது. தூரம் பரிசு கொடுப்பியா? நேதாஜி போர்படை முனியாண்டி சின்ன கட்டளை போலீஸ் வரியா?
கயல்ல மாடு
மாட்டை உள்ள தம்பி, மாட்டை விடுப்பா, மாட்டை விடுப்பா, இருப்பா உள்ள கொண்டு வர.
சின்ன கட்டளை போலீஸ் மாடு.
கயல்ல பிரிச்சுட்டு கொண்டு வராங்க.
அதாவது அவரை கூப்பிடுங்க சொல்றேன், அவரை கூப்பிடுங்க. ஒரு மாடை டெய்லி 3 3 பேர் பிடிச்சு போறேன். அது பரிசு எடுப்ப நான் மாடை மாத்த மாட்டேன். அது இப்படி இதான வேலை போட்டி ஜெயிக்கிற தான் பரிசு. எப்படிங்க தோட்ட மாடு கொடுப்பேன்?
டைனிங் டேபிள்
அது தப்பு.
டைனிங் டேபிள் பாரு.
மாடு வெட்டி விட்டது பிடிக்கல, திருப்தி இல்லை.